Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas mister Arun அவர்கள். வணக்கம் அருண்.
வணக்கம் டாக்டர் கணேஷ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். மது ஒழிப்பு மாநாடு திருமாவளவன் அழைப்பு விடுத்திருக்கிறாரு. பர்டிகுலரா அதிமுக அழைப்பு விடுத்திருக்கிறாரு. விஜய்க்கு அழைப்பு இருக்கா அப்படின்னு கேட்டபோது ஏன் அவரு ஏன் ஜாயின் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாரு. பட் யாருக்கெல்லாம் அழைப்பு இல்லை அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாஜகவுக்கு நிச்சயமா கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அப்படியே ஒரு மதில் மேல் பூனை மாதிரி தான். முதல் கட்டமா எப்படி பாக்குறீங்க?
இல்ல, திருமாவளவன் பொறுத்த வரைக்கும் அவர் பெரிய ஒரு தியாக வரலாறுக்கு சொந்தக்காரர். அவர் வந்து நம்ம கீழ்த்தட்டு அடித்தட்டு மக்களுக்காக அரசியல் செய்யறதுக்கு வந்து கல்யாணம் கூட பண்ணிக்காம அவர் வந்து ஒரு அரசியல் வாழ்க்கையில கிட்டத்தட்ட ஒரு 60-62 வயசாச்சு அவருக்கு. அவர் வந்து பாதி வாழ்க்கைக்கு மேலேயே வந்து அரசியல் களத்திலே கழிச்சிட்டாரு. அதுவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக களத்துல நின்றுதான் அவர் அந்த வேலையை பார்த்திருக்காரு. ஸோ அவருக்கு அது அந்த அந்த அரசியலை பொறுத்த வரைக்கும் நமக்கு மதிப்பு இருக்கு. ஏன்னா வந்து நம்ம எல்லாரும் சுயநலமா போயிட்டு இருக்க நேரத்துல ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக வந்து நின்றுருக்கான்ற மதிப்பும் மரியாதையும் அவர் மேல நிறைய இருக்கு. ஆனா இந்த கட்டத்துல திருமாவளவன் பண்ற இந்த வேலை, அதாவது மது ஒழிப்பு மாநாடுங்கிறது திமுக கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டே அவர் வந்து பண்ற வேலையை நம்ம பார்த்தோம்னா அவர் ஒரு நரித்தந்திரமான ஒரு வேலையை இந்த இடத்துல செய்யறாருங்கிற மட்டும் தெளிவா புரியுது. நீங்க பாருங்க, இந்த இடத்துல வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து நீங்க திமுக அமைச்சர்கள் கிட்ட கேட்க, முத்துசாமி கிட்ட கேட்கறாங்க, அவர் தானே டாஸ்மாக் அமைச்சர், இந்த மாதிரி உங்களுக்கு திமுகவை எதிர்த்து போராடுறாரே, அரசை எதிர்த்து போராடுறாரே, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டா அவரு தெளிவா சொல்றாரு, போராட்டம் எங்களை எதிர்த்து இல்லை அப்படின்னு. இதுல வந்து திருமாவளவன் இந்த விஷயத்த சொன்ன உடனேயும் தமிழ்நாட்டுல இருக்கிற மூத்த பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் ஒரே குஷி. அதாவது இந்த இடத்துல என்னன்னா அதிமுக திமுக என்ற போட்டி வந்து செட் பண்ணணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவங்க எல்லாம் இந்த மூத்த பத்திரிகையாளர்கள். ஏன்னா இவங்க வந்து முன்னாள் அதிமுக அமைச்சர்கள், முன்னாள் திமுக அமைச்சர்கள், இன்னாள் திமுக அமைச்சர்கள், இவங்களுக்கு கூடயே வந்து இந்த பிரஸ் மீட்டு கவர் வாங்கி இந்த அவங்களால பாக்கெட் நிறைஞ்ச பார்ட்டிகள் தான் இவங்க எல்லாம் ஒரு காலத்துல. நான் இப்ப சொல்லல, இவங்க எல்லாமே இவங்களோட பிரைம் டைம்ல எல்லாருமே இந்த பிரஸ் மீட்டு கவர் வாங்குற பார்ட்டிஸ் தானே. நீங்க நம்ம பேர் சொல்லியே சொல்லிடுவோம், யார் யாரெல்லாம்னு சொல்லிடுவோம். மணி அவர்கள், தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள், குபேந்திரன் அவர்கள், சுமன் சி ராமன், மாலன், கோலாகலாசு, நீங்க எல்லாருமே நான் சொல்றேன், பாண்டே உள்பட. சரியா? இவங்க எல்லாம் பாண்டே வந்து பாண்டே, அப்புறம் தந்தி டிவி. தந்தி டிவிக்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா கருத்து கணிப்புன்ற பேர்ல மிகவும் மோசடியான கருத்துக்களை ஒவ்வொரு வாட்டியும் சொல்லிட்டு வெக்கமே இல்லாம திருப்பியும் திருப்பியும் கருத்து கணிப்புன்ற பேர்ல டிவில உட்காந்து பண்ணிட்டு இருக்க ஆட்கள் தான் இதுக்கு. அதுக்கு ஒத்து ஊறவர் தான் பாண்டே. இந்த மாதிரி கட்டத்துல அதிமுக ஒரு வாழ்வு கொடுக்கணும், திமுக அதிமுகன்ற போட்டி செட் ஆகணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் தமிழ்நாடு அரசியலையே வந்து இந்த காசு கடுமையாக்குற கட்சிகள் தான் இந்த ரெண்டு கட்சிகளும்.
சரியா? இது இப்படியே லைவா இருக்கணும்னு இவங்க எல்லாம் விரும்புறாங்க. இந்த மூத்த பத்திரிகை இவங்க எல்லாம் பேட்டி கொடுக்கும்போது மனசாட்சியை மூளைன்ற உறுப்பையும் வீட்டுல கழட்டி வச்சுட்டு வந்துருவாங்கன்னு தான் பாக்குறேன். இல்ல, இது ஏன் இவ்வளவு ஒரு ஆதங்கம் எனக்கு வருதுன்னா, நீங்க உண்மையிலேயே மதுவை ஒழிக்கிறேன்னு இன்னைக்கு ஒரு கட்சி சொல்லிச்சுன்னு வச்சுக்கோங்க, திமுக இன்னைக்கு முழு மது விலக்கை கொண்டு வரும்னு சொன்னா திமுக ஆட்சிக்கே வர முடியாது ஜென்மத்துக்கும்.
சரி, யாருமே வர முடியாது. அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
சரியா?
அது வந்து கிட்டத்தட்ட கலைஞர் வந்து என்னோட முதல் கையெழுத்தே வந்து முழு மதுவிலக்கு அப்படின்னு சொல்லும் போது ஜெயலலிதா ஜெயிச்சுட்டாங்க.
ஆமா, இது இந்த மாதிரி ஒரு பிரசிடென்ஸ் நமக்கு இருக்கு.
ஆமா
மது விலக்கு முழுமையா மது விலக்குன்னு சொன்னா அந்த கட்சி ஆட்சிக்கே வர முடியாது.
ஆமா.
அதே மாதிரி இங்க திமுகல வந்து ஜெகத் ரட்சகன், அப்புறம் TR Balu எல்லாருக்கும் சொந்த மது ஆலை இருக்கு. அங்க இருந்துதான் ப்ரொக்யூர்மெண்ட் டாஸ்மாக்கு ஆகுது.
ம்.
அதிமுக பக்கத்துல மிடாஸ் கோல்டு, அதுக்கப்புறம் SNJ, அது இதுன்னு அங்க கொஞ்சம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி மது ஆலைகளை வச்சுட்டு நீங்க உண்மையிலேயே இப்ப விசிகா கட்சி மாநாடு நடக்குதுல, உங்களுக்கு தெரிஞ்ச பத்திரிகையாளர்கள் செப்பாலஜிஸ்ட் எல்லாம் இருப்பாங்கல்ல, அந்த ஏரியால போயிட்டு அன்னைக்கு அந்த ஏரியால இருக்க டாஸ்மாக்ல வியாபாரம் அதிகமா இருக்கா, முந்தின நாளுக்கும் அன்னைக்கு உள்ள வியாபாரம் அதிகமா இருக்கா குறைவா இருக்கான்னு கொஞ்சம் லைட்டா விசாரிச்சு வர சொல்லுங்களேன்.
ம். ம்.
விசிகா நடத்துற இடத்துலயே சொல்றேன், kallakurichi யிலேயே சொல்றேன்.
நிச்சயமா.
நீங்க மதுவை யாரு ஒழிக்கிறாங்களோ அவங்களுக்கு கூட தான் கூட்டணின்னு திருமாவளவன் சொன்னா அவங்க கட்சிக்காரனே அவனுக்கு ஓட்டு போட மாட்டான்.
<laughs> ஆமா.
உங்களுக்கு புரியுதா? இது எல்லாம் நீங்க மக்கள், நீங்க தமிழ்நாட்டுல இருக்க பயலுகள் எல்லாம் முட்டா பயலுகள் நினைச்சு இந்த மாதிரி பப்ளிசிட்டி சண்டை நீங்க அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவர் மேல மரியாதை எல்லாம் இருக்கு.
ம்.
ஆனா இந்த கட்டத்துல அவர் பண்ணும்போது நமக்கு என்ன ஆதங்கம் வருது அப்படின்னா, இதுல இந்த இன்னைக்கு ஃபுல்லா இதுதான் டிபேட். சரியா? இதுல வந்து என்னன்னா இவங்களுக்கு எல்லாம் என்ன ஆச்சுன்னா, அதிமுக வந்து சரிவு முகத்துல இருக்குதா, அவங்களுக்கு ஒரு லைஃபை கொடுத்து இவங்களுக்கு ஒரு ஆப்ஷனை கொடுத்து அதிமுக திமுகன்ற போட்டியை திருப்பி செட் பண்ணிடலாம்னு எல்லாருக்கும் இந்த கரடிக்கு குதூகலம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிட்டாங்க எல்லாரும். நீ பாரு ஆளாளுக்கு இதுல கொஞ்சம் கூட மூளைன்ற உறுப்பை பயன்படுத்தாம இதை எப்படிதான் யோசிச்சு பேசாத.
ம்.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்க நீங்க சமீபத்துல திருமாவளவனுக்கு கட்சியில சேர்ந்தவர் ஆதவ் அர்ஜுன், அவர் ஒரு பிராண்டிங் கம்பெனி அதெல்லாம் வச்சிருக்காரு. இப்ப எப்படி சபரீசன் வந்து திமுக வச்சிருக்காரோ அதே மாதிரி இவரு வந்து விசிகாக்கு செய்யறாரு. அவர் சார்ந்த கட்சி, அதனால அவர் செய்யறாரு.
ம்.
ரிப்போர்ட் எடுத்து கொடுத்துட்டாங்க. நீங்க அடுத்த 26ல தேர்தல் பிரச்சனையா கதாநாயகனா நிக்க போறது வந்து இடஒதுக்கீடு பிரச்சனை தான்.
ஆமா.
ரெண்டு விஷயத்துல, ஒண்ணு வந்து பட்டியல் பிரிவுல இருக்கிற உள் இடஒதுக்கீடு.
ம்.
அதை இப்ப யார் மெஜாரிட்டியா கையில எடுத்திருக்கா அப்படின்னா seeman அவர்கள் கையில எடுத்திருக்காரு.
ம். ம்.
நீங்க இங்க திருமாவளவன் வந்து ஒரு இவ்வளவு வருஷம் கழிச்சு என்ன யோசிக்கிறாருன்னா, இன்னைக்கு சீமானுக்கு இருக்க மதிப்பு நமக்கு ஏன் இல்லைன்னு யோசிக்கிறார்.
ம்.
இந்த ரிப்போர்ட் கொடுத்தாருல ஆதவ் அர்ஜுன், இதுதான் வந்திருக்கு அவருக்கும். ஏன்னா அவர் வந்து இவ்வளவு நாளா திருமாவளவன் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கட்சி நடத்துறேன் கட்சி நடத்துறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த மாதிரி இடஒதுக்கீட்டுல என்னைக்காவது RTIல போட்டு இந்த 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 யூனிவர்சிட்டிலையும் இவ்வளவு இவ்வளவு இடத்துலயும் இவரு நம்ம இவர் இருக்கார்ல, நம்ம தேவேந்திர குல வேளாளர் கட்சி வச்சிருப்பாரு, டாக்டர் கிருஷ்ணசாமி, அவரு சொல்ற விஷய டேட்டாவை கூட இன்னும் இது வரைக்கும் எடுத்து திருமாவளவன் வெளியே சொன்னதில்லை. பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் சீட்டு வந்து ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு தான் வருது, மத்தபடி அந்த உள்ள இட ஒதுக்கீடு இருக்கிறதால எவ்வளவு சீட்டு வெளியே போகுது அப்படிங்கறத இன்னைய வரைக்கும் திருமாவளவன் ஒரு மேடையிலையும் சொன்னது கிடையாது.
சரி. ம்.
சரியா? இதை பாத்துட்டாங்க. இதை யார் இப்ப கையில எடுத்திருக்கா புது மேடையில? seeman அவர்கள்.
ம்.
அவர் பாக்குறாரு, ஐயோ இவர் அடிமடியில கை வைக்கிறாரே, இவ்வளவு நாள் நம்ம இதெல்லாம் மறைச்சு வச்சிருந்தோமே, வெளியே சொல்லலையே, அடுத்த 26ல மொத்தமா போயிருவாங்களோன்னு அள்ளு கிளம்பிருச்சு அவருக்கு.
ம். ம்.
சரியா? அதனால உடனே நீங்க தமிழ்நாட்டுல இருக்கலாம் முட்டா பயல நினைச்ச இந்த மாதிரி ஒரு நீங்க திமுக கட்சின்ற கட்சியில, அதாவது மதுவுலையும் மணல்லையும் காசை வச்சு கட்சி நடத்தக்கூடிய ஆட்கள்கிட்ட இருந்துகிட்டு நீங்க இந்த மாதிரி ஒரு மாநாடு உண்மையிலேயே டாஸ்மாக் ஒழிக்கணும்னு நினைக்கிறோம் என்ன பண்ணும்? நீங்க சென்னையில இருக்கிற மொத்த கடைகளுக்கு முன்னால போய் கேம்ப் அடிக்கணும்.
ம்.
கேம்ப் அடிச்சு நீங்க வந்து உள்ள எவனும் போக விடாம தடுக்கணும். அது மாநாடு, அது ஆண்மைத்தனம். அதை விட்டுட்டு நீங்க ஒரு ஸ்டேஜை போட்டு தீர்மானம் ஏத்தி நீங்க வந்து வேடிக்கை காட்டுவீங்க. இப்ப இருக்கிற நீங்க இந்த பத்திரிகையாளர்கள்லாம் உங்களுக்கு ஒத்து ஊத்துவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அதிமுக லைவா இருக்கணும்.
ம்.
திருப்பி வந்தாதானே இவங்களுக்கு வாக்கு காசு கொடுக்க முடியும், எல்லாருக்கும் பாக்கெட் நிறையும்.
<laughs> ஓகே.
உங்களுக்கு புரியுதா? இல்ல இல்ல நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு தூரம் இன்றைய இளைஞர்கள் முட்டாள்களா இருப்பாங்க நினைச்சா திருமாவளவன் இந்த மாதிரி இன்னைக்கு வேற அவர் விஜய் வருவாரான்னு கேட்டா நீங்க இந்த கேள்வியை நேத்துக்கே கேட்டிருக்கலாமே.
ம்.
இதெல்லாம் என்ன ஏகத்தாலும் இன்னைக்கு அதுதான் seeman வந்து ஒரு கனத்த பதிலடி கொடுத்திருக்காரு. இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த போற இடத்துல சொல்லியிருக்காரு, நீங்க மது ஒழிக்கிற இல்லாத கட்சிக்கு தான் நான் கூட்டணி வைப்பேன்னு உங்களால டிக்ளேர் பண்ண முடியுமா கேட்டிருக்காரு.
ம்.
அதுக்கு உங்களுக்கு திராணி இருக்கா முதல்ல? நான் அவர் தனிப்பட்ட முறையில திருமாவளவன் மேல பல மரியாதை இருக்கு எனக்கு. ஆனா இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு பொறாமையும் காழ்ப்புணர்ச்சியும் காரணமாக நீங்க எடுத்த தவறான அரசியல் முடிவுகளின் காரணமாக உங்களுக்கு இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு கட்சியை ஒண்டி பிழைக்க வேண்டிய காரணம் வந்திருக்கு.
ம்.
இன்னைக்கு seeman அவர்களோட நீங்க இப்போ 20 வருஷத்துக்கு முன்னாடியே நீங்க பிரபாகரன் அவர்களையும் தமிழ் தேசியம் பேசி உலக தமிழர்கள் எல்லாம் உங்களுக்கு ஆதரவா நின்று அதுக்கப்புறம் நீங்க கருணாநிதி ஆளா அப்ப மாறினீங்களோ அன்னைக்குதான் உங்களுக்கு துரோகிங்கிற பட்டம் வந்துச்சு.
ம்.
நீங்க எப்ப ராஜபக்ஷ கருணாநிதிக்காக நீங்க ராஜபக்ஷ போய் நீங்க பேச போனீங்களோ அன்னைக்குதான் உங்களுக்கு துரோகின்ற பட்டம் விழுந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் தான் உங்களோட இறங்கு முகமே. சரியா?
ம்.
நீங்க சரி, நீங்க மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாங்க, உங்க எம்பி ரவிக்குமார் என்ன சொல்றாரு? அவரு சாஷ்டாங்கமா பொன்முடி மனைவி காலில் போய் விழுறாரு.
<laughs> ம்.
ஷானவாஸ் வந்துருவாரா திமுக விட்டு?
ம்.
நீங்க இதுல என்னன்னா இவங்களுக்கு அதிமுக நீங்க இது திமுக கட்சி விட்டுருங்க, திமுக கட்சிக்காரங்களே தெரியும் இவர் என்ன பண்றாரு என்ன ஏதுன்னு திமுக காரங்களே தெரியும்.
திமுக இல்ல அருண், இந்த விஷயத்துல அவங்களுக்கு தெரியும் எதுக்கு இதை பண்ண பாக்குறாங்க அப்படின்றது வந்து நல்லா தெரியும்.
அதனால முத்துசாமி சொல்லிட்டாரு.
ஸோ அதனால வந்து அவங்க வந்து சைலண்டா முத்துசாமி என்ன சொன்ன, மிஸ்டர் முத்துசாமி என்ன சொன்னாரோ அதெல்லாம் பத்தி எங்களுக்கு கவலை இல்லைங்க, அவங்க எங்களுக்கு எதிர்த்தாப்புல பண்ணல அப்படின்னு சொல்ற அதே கருத்துல தான் அவங்க இருக்காங்க.
ஆமா ஆமா
அவங்க திருமாவளவனையும் பற்றி எதையும் பேச போறது கிடையாது.
ஆமா ஆமா
இது வந்து ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சிக்கு பேசாம அப்படியே மௌனம் காத்துட்டு அப்படியே அடுத்த இதுக்கு போயிடுவோம்.
ஆமா. சோ இது வந்து திமுக அவங்களே தெளிவா தெரியுது. இந்த இந்த இப்ப இந்த எனக்கு என்ன இப்ப காண்டா இருக்குன்னா, இவங்க எல்லாம் டிவில உட்காந்து திரும்ப இதை சொன்ன உடனேயும் எல்லாவனும் ஏதோ நீங்க உடனே அதிமுக திருமாவளவன் போனார்னா என்ன நடக்கும்னு சொல்லட்டா, உடனே தேமுதிக உள்ள கூட்டு வச்சுட்டு திருமாவளவன் துரைமுருகன் ரெடியா இருக்காரு.
ம்.
சரியா? துரைமுருகன் ரெடியா இருக்காரு. எப்பனாலும் எப்படா வெளியே கிளம்புவார் திருமாவளவன். ஏன்னா நீங்க மக்கள் உளவியலே வேற. நீங்க நார்த்ல, அதாவது அந்த வட மாவட்டங்கள்ல திருமாவளவன் வந்து ஒரு அதிகாரத்துக்கு பக்கத்துல இருக்கிறது அங்க யாருக்குமே மக்களுக்கு பிடிக்கல.
ம்.
அவருக்கு ஓட்டு வர மாட்டேங்குது. 1 இயர் ஓட்டு வராது. பிசில இருந்தே அவருக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஒன்லி அவரோட கம்யூனிட்டிக்காரங்க மட்டும் தான் ஓட்டு போடுறாங்க, கொஞ்சம் மைனாரிட்டி போடுறாங்க, அவ்வளவுதான்.
ம்.
அதுக்கு மேல அவருக்கு அந்த அந்த இடைநிலை சாதிகள்ல இருந்து அவருக்கு ஓட்டே வர மாட்டேங்குது. திருமாவளவன் ஒரு அதிகாரத்துல இருக்கிறதும் ஆட்சி ஒரு வெற்றி வீரரா இருக்கிறதும் அவங்களுக்கு பொறுக்கல. நீங்க இதுதான் மக்களோட நார்மல் உளவியல்.
ம்.
நீங்க ஒரு ஊர் பக்கத்துல இருந்தா கிராமத்து பக்கத்துல இருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்க வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தை எப்படி பார்ப்பாங்க, ஒரு பொண்ணு கொடுக்கறது பொண்ணு எடுக்கிறதெல்லாம் இப்ப அதெல்லாம் ரொம்ப ஒரு நமக்கு தெரிஞ்ச விஷயம்.
ஆமா. ம்.
ஊர்ல இருந்து வந்ததுனால எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும்.
ஆமா.
சரியா?
ம்.
இன்னைக்கு பாண்டியன் அவர்கள், இவரு மணி அவர்கள், இவங்க எல்லாமே ஏதோ திருமாவளவன் ஏதோ புரட்சி பண்றாரு, என்னைக்கோ இதை பண்ணியிருக்கணும், இன்னைக்கு வந்து லேட்டா பண்ற அப்படி எல்லாம் அளந்து விடுறாங்க. இவங்கெல்லாம் அதிமுக உயிர்ப்போட வரணும் திருப்பி அப்படின்னு விரும்புற ஆட்கள்.
ஆமா.
ஏன் அப்படின்னா இவங்க வந்து பாஜக, இவங்களுக்கெல்லாம் பாஜக காண்டு.
ம்.
ஆனா திருமாவளவனுக்கு யார் மேல பிரச்சனை அப்படின்னா இவரு seeman இந்த அளவுக்கு. ஏன்னா இந்த இடத்துல சீமானோட முக்கியத்துவத்தை பத்தி நான் உங்கள்ட்ட தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
என்டிஏ கூட்டணியில இருந்து ட்ரை பண்றாங்க, அதிமுக கூட்டணியில இருந்து ட்ரை பண்றாங்க, நம்மள ஒரு நாய் சீண்ட மாட்டேங்குதுன்னு திருமாவளவன் பாக்குறாரு. இந்த திமுக கூட்டணிக்குள்ள இருக்கிறனாலதான் இவங்களை இவ்வளவு தூரம் அவர் என்னென்ன பிரச்சனையை சகிச்சுக்கிட்டு இருந்தாரு.
ம். ம்.
kallakurichi பிரச்சனை நடந்த உடனே இந்த போராட்டத்தை நீங்க பண்ணீங்களா? இல்ல. நீங்க உங்க அந்த மலம் கலந்த விஷயத்துக்கு நீங்க ஏதாவது போராட்டம் பண்ணீங்களா? இல்ல. இங்க உண்மையிலே மது ஒழிக்குன்னு நினைக்கிறேன் என்னங்க பண்ணணும்?
ம்.
ஒண்ணு மது ஒழிக்கிறவங்க கூட கூட்டணி வைக்கிறேன்னு சொல்லணும். இல்ல நீங்க டாஸ்மாக போய் முற்றுகையிடணும்.
ம்.
இல்ல நீங்க வந்து முத்துசாமிகிட்ட போய் மனு கொடுக்கணும்.
ம்.
இதையெல்லாம் விட்டுட்டு ஒரு பெரிய மேடையை போட்டு நீங்க வந்து எல்லாரும் வாங்க நம்ம எல்லாம் வந்து தீர்மானம் போடுவோம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ஷோவை காட்டினீங்கன்னா நீங்க இன்றைய இளைஞர்கள்லாம் என்ன புரியாம காதுல பூ வச்சு சுத்திட்டு இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன். நீங்க உங்க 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 கட்சிக்காரங்களே இப்ப என்ன நினைக்கிறாங்க? இப்ப கட்சிக்காரங்களை விட்டுருங்க, விசிக கட்சிக்காரங்களை விட்டுருங்க, பறையர் சமுதாயத்துல என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த விஷயத்தை இந்த மாதிரி பறையர்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கு ஆனா கிடைக்க மாட்டேங்குது, அதுக்குள்ள ஒரு மோசடி நடக்குன்ற விஷயத்தை இவ்வளவு நாள் என்னையா வெளியே சொல்லாம இருந்துட்டா அப்படின்னு அவங்க பாக்குறாங்க.
ம்.
தேவேந்திர குல வேளாளர்களும் பாக்குறாங்க, பறையர்களும் பாக்குறாங்க. இந்த விஷயம் இப்பதான் திரும்ப தெரியும், ஐயோ இதை எடுத்துட்டாரே.
ம்.
அவரு என்ன நினைச்சாரு, seeman அவர்கள் வந்து பொதுவா ஜாதி வாரி கணக்கெடுப்புன்னு பேசிட்டு போயிருவாரு, நீங்க இந்த பட்டியலின இட ஒதுக்கீட தொட்டா அது வந்து ஒரு பெரிய ஃபயரு, அதை தொட்டா பிரச்சனை ஆகணும்னு இவர் தான் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாரு.
ம். ம். ம்.
இவருக்கு வந்து தமிழ் குடி ஒற்றுமை தான் இவருக்கு. அதனால இந்த இவரு ஜாதி வாரி ஒதுக்கீடுங்கிறத விடையும் பகிர்வுங்கிற இடத்துக்கு வந்துட்டாரு.
ம்.
அப்பதான் எல்லாருக்கும் உரியது கிடைக்கும், அப்பதான் நான் பெரியவன் நீ பெரியவன் சண்டை போட்டு இருக்க மாட்டான், ஒழுங்கா வந்துருவான்னு அவரு நினைக்கிறாரு. சோ இந்த விஷயத்தை, இந்த ஒரு இம்பார்ட்டன்ஸ் சீமானுக்கு போகுது. அந்த விஷயத்தை எடுத்த உடனே இவர் அடுத்த ஐயோ நம்ம ஏதாவது பெருசா பண்ணலைன்னா நம்மளுக்கு மேல இருக்கிற ஒரு பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸ் கம்மியாகுதுன்னு அவருக்கு தெரியும்.
ரெலவன்ஸ் போயிடுது நிச்சயமா. ஏன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அது வந்து ஷிஃப்ட் ஆகி நீங்க சொல்ற அந்த பறையர்களோட ஓட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஷிஃப்ட் ஆகி seeman பக்கத்துல போயிட்டு இருக்கிறத நானே வந்து எங்களோட போலத்து வந்து சொல்றாங்க. சோ அதை வந்து திருப்பியும் நிலைநாட்டுறதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும். அந்த ஒரு நிர்பந்தத்துல வந்து இன்னைக்கு வந்து மிஸ்டர் திருமாவளவன் வந்து அதாவது வந்து is been forced to do it. ஏதோ ஒண்ணு பண்ணணும், ஏதோ மக்களோட பார்வை நம்ம மேல படணும். அதுக்கு வந்து அதிமுகன்னு சொன்னா நிச்சயமா இன்னும் 10 மடங்கு அவர் மேல போக்கஸ் வரும் இல்லையா?
ஆமா ஆமா.
அதனாலதான் அதை பண்றாருன்றதை நானும் வந்து அதுல மாற்றுக்கிறது கிடையாது. சொல்லுங்க.
நீங்க உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. இது வரைக்கும் பொது ஊடகங்கள்ல வந்து பேசுற எந்த ஒரு மூத்த பத்திரிகையாளரோ சீமானோட வளர்ச்சிய, நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சிய மனப்பூர்வமா, அதாவது சர்வேன்னு ஒண்ணு எடுத்தா தமிழ்நாட்டுலதான் எடுக்கிறீங்க, தமிழ்நாட்டுல இருக்கிற சாம்பிள் செட்ல தான் எடுக்கிறீங்க. அது எப்படியா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றீங்க? அது ஒவ்வொன்னு சொல்றது, ஒருத்தன் அதிமுக ஜெயிக்கின்றா, ஒருத்தன் திமுக ஜெயிக்கின்றா, இப்படியா சர்வே வரும்?
<laughs>
இப்படியா சர்வே வரும்? நீங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க உட்காந்து மெனிப்புலேட் பண்ணி சொல்லிக்கிட்டு பாக்குறவங்க எல்லாம் கேணைன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க இவ்வளவு தூரம் நீங்க சீமானை வந்து பாதிக்கு மேல போயிருவாரு, தேற மாட்டாரு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவர் வளர்ந்து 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 அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாட்டார். இனிமே உங்க சின்னத்தை பிடுங்க முடியுமா உங்களால?
ம்.
முடியாதுல்ல. அப்ப இவ்வளவு நாள் நீங்க காழ்ப்புணர்ச்சி எல்லாம் பேசுனீங்க. என்ன காழ்ப்புணர்ச்சின்னா, ஐயோ ஒண்ணுமே இல்லாம ஒருத்தர் இவ்வளவு பெருசா வளர்றானே, நம்மெல்லாம் பழந்துன்னு கொட்டப்பட்டவே பத்திரிகையாளர், நமக்கு எல்லாம் பெரிய பெரிய கான்டாக்ட் இருக்கு, அமைச்சர்கள் கூட எல்லாம் நம்ம கான்டாக்ட்ல இருந்தோமே, ஒண்ணுமே சாதிக்க முடியலையே.
ம். ம்.
இங்க அடுப்புக்கறி சூட்டுல நிக்கிற காய போட்டு போனவங்கலாம் இன்னைக்கு 8.2. இன்னைய பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு விரல் நொடி நொடிச்சா விஜய் இன்னைய வரைக்கும் வாழ்நாள்ல ஃபுல்சா சம்பாதிச்ச காசை ஒரு நொடியில சம்பாதிக்கிற அளவுக்கு இன்னைக்கு திறமை, இன்னைக்கு வாய்ப்பு இருக்கிற ஒரு தலைவன் யாருன்னு சொல்லுங்க.
ம். seeman தான். அவருக்கு 8.2% இருக்கு. அவருக்கு வந்து எத்தனையோ கோடிகள் கொட்டி கொடுக்கறதுக்கு இன்னைக்கு வந்து எல்லா கட்சிகளும் வந்து ரெடியா இருக்கு. எல்லா பாஜகலேருந்து அதிமுகலேருந்து எல்லாருமே அவருக்காக தான் வெயிட்டிங். வருவாரா மாட்டாரா, ஒருவேளை அவரை எப்படியாவது இழுத்துட்டு வந்துட முடியாதா அப்படின்னு தான் பாக்குறாங்க.
அப்ப வயிற்று பசிக்காக அரசியல் பண்ண வந்தவனுக்கும் கொள்கை பசிக்காக அரசியல் பண்ண வந்தவனுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு உங்களுக்கு புரியுதா?
ம்.
உங்களுக்கு புரியுதா இந்த இடத்துல? இப்ப நம்ம வந்து இந்த மூத்த பத்திரிகையாளர்ன்ற இந்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் கேட்கறது என்னன்னா, நீங்க என்னைக்காவது உண்மையை சொல்லியிருக்கீங்களா? உண்மையை பேசிருக்கீங்களா? உங்க மனசாட்சி அடகு வச்சு தானே இன்னை வரைக்கும் நீங்க டிவில பேட்டி கொடுத்துட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டுல என்னைய பொறுத்த வரைக்கும் நான் பார்த்ததுல கடந்த 10 ஆண்டுகளா பார்த்ததுல 2 பேர் தான். அதுலயும் வந்து ரவீந்திரன் துரைசாமி அவர்களும் SSN Srinivasan அவர்களும். ஸ்ரீனிவாசன் வந்து ஒரு ஸ்காலர், அவர் வந்து செஃபாலஜி இருக்கிறதுனால அவரோட தொழிலுக்கு உண்மையா இருக்கணுங்கிறதுக்காக உண்மையா பேசுவார், சரியா?
ஆமா. ம்.
ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் வந்து அவரு seeman அவர்களை வந்து அவரை வந்து கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எல்லா இடத்துலயும் அவர் பேசுவாரு.
ம்.
ஆனா அவரே பொது ஊடகங்களை சன் டிவி, நியூஸ் 18, புதிய தலைமுறையில எல்லாம் போய் பேச மாட்டாரு.
ம்.
யூடியூப்ல உட்கார்ந்து தான் பேசிட்டு இருப்பாரு. அந்த ஒரு விஷயத்துல அவர் மேல எனக்கு ஒரு வருத்தம் உண்டு.
ம்.
நீங்க பேசணும்னு நினைச்சா எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரில பேசணும்.
ம்.
நீங்க அங்க வந்து என்டிஏக்கு மேல சீமானுக்கு பப்ளிசிட்டி கிடைச்சிடக்கூடாதுன்னு நீங்க கவனமா இருப்பீங்க.
ஆமா. ம்.
நீங்க பார்த்தா தெரியும். நீங்க நீங்க இனிமே ஃபாலோ பண்ணி பாருங்க. இது வரைக்கும் பாக்கலன்னா அவர் சன் டிவில பேச மாட்டாரு, புதிய தலைமுறையில பேச மாட்டாரு, நியூஸ் 18 அந்த மாதிரி நியூஸ் 7 அந்த மாதிரி பெரிய தொலைக்காட்சிகள் எதுலையும் ரெண்டு வார்த்தை ஏதாவது சொல்லுவாரே தவிர என்டிஏக்கு மேல வந்து இவரை ப்ரொஜெக்ட் பண்ணி பேச மாட்டாரு. ஆனா யூடியூப்ல வந்து நிச்சயமா பேசிடுவாரு. அதுக்கு அவரை மதிக்கிறேன், அவரை வந்து உண்மையை சொல்றாருன்னு அவரை இந்த ரெண்டு பேரை தவிர வேற யாராவது உங்க மனசாட்சி அடை வைக்காம நீங்க பேசுறீங்களா?
ம்.
ஜீவ சகாப்தன் அவங்க இவங்க எல்லாரும், சரியா?
ம்.
யாராவது எனக்கு இவ்வளவு கோவம் இவ்வளவு ஏன் வருது அப்படின்னா, நீங்க உங்க தொழிலுக்கு உண்மையா இல்லையே, உங்க எத்திக்ஸே இல்லையே உங்கள்ட்ட. அப்ப எதை வச்சு நீங்க இந்த பத்திரிகையாளர்னு ஊர்ல சுத்திக்கிட்டு இருக்கீங்க?
<laughs> ம். அவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த கையில எடுத்திருக்கிறாரு. ஆனா வந்து அவரை சப்போர்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது இல்லையா? அதை வந்து அப்படியே கம்ப்ளீட்டா மடை மாத்துறாங்க.
இல்ல, நீங்க அரசு, நீங்க பத்திரிகையாளர்ன்றவங்க நீங்க என்னன்னா, நீங்க நடுநிலை இல்லை அப்படின்னா நீங்க சொல்லிட்டு செய்யலாம். நீங்க இப்ப பாண்டே அவர்களை பார்த்தா உங்களுக்கு தெரியும், அவர் வந்து பொட்டு வச்சிருக்கவன் போய் சொல்ல மாட்டான், வெள்ளையா இருக்கிறவன் போய் சொல்ல மாட்டாங்கிற கணக்குலயே அவர் சொல்றதை வந்து நீங்க என்னென்ன விஷயத்த அவருக்கு இப்ப பாஜக ஆதரவான கருத்துக்களை பேசுவார், மத்ததெல்லாம் அடக்கி வாசிப்பார். அந்த மாதிரி நீங்க ஒரு நிலப்பாடு எடுத்துட்டீங்கன்னா, நீங்க நேத்து அடிச்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான் மாதேஷ் அவர் ஒரு கிங்ஃபிஷர் பியரை போட்டோடனே என்ன பேசினாரு?
ம். ம்.
சீமான அடி அடின்னு அடிச்சாதான் வந்து அவர் நம்ம பக்கம் வருவாரு, தம்பிகள்லாம் சீமானை வச்சு வளர்ந்த யூடியூப் சேனல் எத்தனை, ராஜவேல் நாகராஜன், ஆதன், தமிழ் கேள்வி செந்தில், இது எத்தனை, இன்னும் லிஸ்ட் போயிட்டே இருக்கும்.
ம். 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 ம்.
சரியா? இவங்க எல்லாருமே சீமானை பேசி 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 சீமானோட ஆதரவு நிலைன்னு காட்டி வளர்ந்த ஆட்கள் இப்ப எங்க இருக்காங்க? அதே மாதிரி seeman அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் ஒண்ணு வைக்கிறோம் அப்படின்னா, நீங்க ஐயா அண்ணன்னு சொல்லி நீங்க தூக்கி தூக்கி வைக்கிறீங்க தலையில, அவங்க எல்லாம் உங்க தலைக்கு மேல ஏறி இருந்துட்டு உங்க மூஞ்சிலே காரி துப்புறாங்கன்றது உங்களுக்கு புரியலையா?
ம்.
அது உங்களுக்கு அவமானமா இல்லாம இருக்கலாம், ஆனா உங்களை பின்பற்றி நிக்கிற மத்த தம்பிகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அவமானம் இருக்காதா?
ம். ஆமா.
அதை நீங்க யோசிக்க வேண்டாமா? ஆனா இன்னைக்கு கரெக்டான ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு இமானுவேல் சேகரன். இதுல வந்து சொல்லியிருக்காரு, நீங்க மது ஒழிக்கக்கூடிய கூட்டணியில நீங்க கூட்டணி தான், அப்பதான் கூட்டணி வைப்பேன்னு சொல்ல நீங்க தயாரான்னு கேட்டிருக்கா. அது சரியான கேள்வி. இந்த நிலைப்பாடு அப்படியே கொண்டு போகணும்.
ம்.
இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தா அவர் திமுகவையும் எல்லாரையும் விமர்சனம் பண்றது படி பார்த்தா என்னன்னா, அவர் வந்து நிச்சயமா தனியா நிப்பாருங்கிற எண்ணத்துலதான் அவர் இருக்காரு. அவர் 26 வரைக்கும் அப்படிதான் போக போறாங்கிறத என்னோட எண்ணம். அவர் என்டிஏக்கோ அதிமுகவோட பேரத்துக்கோ கட்டுப்பட மாட்டாருங்கிறதான் வந்து அவர் இன்னைக்கு கொடுத்த பேட்டியில இருந்து நமக்கு தெரியுது.
ம். ம்.
சரியா? இது வந்து முழுக்க முழுக்க ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்ட், ஸ்பாட்லைட்டை சீமான்றது திருடணுங்கிறதுக்காக திரும்ப பண்ணக்கூடிய ஒரு அப்பட்டமான ஒரு சீப் பாலிடிக்ஸ்.
ம். பட் இருந்தாலும் வந்து சில செஃபாலஜிஸ்ட் அண்ட் நீங்க சொல்ற சோ கால்டு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் எல்லாருமே கொஞ்சம் சீமானை வந்து அப்படியே ஃபோர்ஸ் பண்றதாவும் நியூஸ் எல்லாம் வருது. அதாவது இப்படி பேசி பேசி எப்படியாவது அதிமுகவோட சேர்த்துடணும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கிற மாதிரி. அப்பதான் வந்து திமுக 1:1 ரேஷியோல நம்ம வந்து ஃபேஸ் பண்ண முடியும். அந்த அந்த நரேட்டிவை செட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நீங்க பாத்தீங்களா? நீங்க அப்படி அப்படி அந்த நரேட்டிவை செட் பண்ணும்போது seeman எந்த அளவுக்கு வளைஞ்சு கொடுக்குறான்றது டைம் தான் டிசைட் பண்ணும். பட் நீங்க இப்பவுமே சொல்றீங்க அவர் தனியா தான் நிப்பாருன்னு. நீங்க அதுல வந்து திடகாத்திரமா நம்புறீங்களா?
ஆமா, நிச்சயமா நிச்சயமா நம்புறேன்.
ஓகே.
அவர் தனியா தான் நிப்பாரு, 26லயும் தனியா நிப்பாரு. ஆனா 26லயே வந்து சட்டமன்றத்துல கணக்கையும் தொடங்கிடுவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
விஜய் இருக்கிற நேரத்திலையும் அப்படின்னு தான் நீங்க பாக்குறீங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் திருப்பி என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய் வந்துட்டேன்னா சீமானோட ஓட்டு பலம் கொஞ்சம் கம்மியாகும். இப்ப 8.2 வச்சிருக்கிறவரு பறையர்கள் ஓட்டு வந்து விஜய்க்கும் போகும். ஸோ அதனால சீமானோட ஓட்டு பலம் கம்மியாகும்னு சொல்றவங்களுக்கு உங்களோட பதில் எப்படி?
இல்ல, சீமானுக்காக நிறைய நிறுவனங்கள் களத்துல இறங்கியிருக்காங்கன்ற தகவல்கள் வருது.
ம்.
அவருக்கு சில தொகுதிகள்ல கான்சென்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ண போறாருங்கிற செய்திகளும் வருது. ஸோ அவரு ஆல்ரெடி அந்த டேட்டாவெல்லாம் கலெக்ட் பண்ணி அவங்க ஒவ்வொரு தொகுதிகள்லையும் எந்த சில தொகுதிகளை குறி வச்சு கன்வெர்ட் பண்றதுக்கு உண்டான வேலைகள் நடந்துட்டு இருக்குன்ற தகவல்கள் வருது.
ஓகே. ம்.
அது மக்கள் தான் வாக்களிக்கணும்.
ம்.
அதுக்குண்டான வேலைகளை அவர் செய்வாரு. அதே மாதிரி ஒரு 500 LED வாகனங்களை தமிழ்நாடு ஃபுல்லா உழவு விட போறதா ஒரு செய்தி வருது.
ம்.
seeman பேசுற பேச்சு வந்து ஒரே நேரத்துல எல்லா இடத்துலயும் தொடர்ந்து ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். இது வரைக்கும் அவருக்கு கிடைச்ச வாக்குகள் எதனால? அவரோட சொந்த பேச்சு, அவரோட மேடைகள்ல பேசி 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 பேசிதான் அவர் வாக்கு எடுத்தாரு. அப்ப அதே வேலைய கம்மியான காசுல எஃபெக்டிவா எப்படி செய்யலாம்னு அவர் கூட இருக்கிற நிர்வாகிகள் யோசிக்கிறாங்க.
ம்.
இந்த LED விஷயத்த கையில எடுத்திருக்காங்க. அதே மாதிரி அவர் ஒரே ஆளா எல்லா இடத்துக்கும் போய் பிரச்சாரம் பண்ண முடியாது.
ம்.
அதனால இந்த ஒரு யுக்தியை கையில எடுத்திருக்காங்க. அதே மாதிரி 26லயும் தனிச்சு நின்னாருன்னா அதுக்குண்டான மதிப்பு அவருக்கு வரும். இடஒதுக்கீடு இதுதான் கதாநாயகன் 26ல.
ம். இடம் ஒதுக்கீடு தான். ஆமா, அதுல ஆமா.
ஆமா, அதை டச் பண்ணி அவர் வந்து, ஆமா, அதை டச் பண்ணி அவர் வந்து, நீங்க இந்த அருந்ததியர்கள் இடஒதுக்கீடெல்லாம் டச் பண்ற எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் முன் வராது.
எல்லா கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ம்.
ஆனா கொள்கை பிடிப்புள்ள ஒரு ஆள் தான் அதை பேச முடியும். அது தமிழ்நாட்டுல இன்றைக்கு எந்த ஒரு கூட்டணி கட்சியும் எதிர்பார்க்காத சீமானாலதான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கையில எடுத்து பேச முடியும். அந்த ஒரு தைரியத்துக்காகவே அவரை பாராட்டலாம்.
ம்.
ஆனா அவர் சொல்ற விஷயம் கரெக்ட் தானே. அவர் வந்து அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு எதுக்கலையே, நீ எடுக்கணும்னா நீ வந்து பொதுப்பட்டியல தானே எடுத்து கொடுக்கணும்.
ம்.
இங்க வந்து உள்ள இருக்கிற நீங்க அதுக்கு டேட்டாவோட அவர் ஜஸ்டிஃபை பண்றாரு. இவங்களுக்கு எல்லாம் எங்க 1 2ன்னு வந்துட்டு இருக்கு, சில இடத்துல ஒண்ணுமே இல்ல, இங்க 20 23ன்னு வந்துகிட்டு இருக்கு.
ம்.
அப்ப இது வந்து ஒரு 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 சமம் இல்லாத ஒரு அநீதியால இருக்கு அப்படின்றாரு அவரு.
ம்.
சரியா, கிடைக்கிறவங்களுக்கு லாஸ் ஆகும்போது அவங்களுக்கு வருத்தம் இருக்கதான் செய்யும். ஆனா ஒண்ணுமே கிடைக்காதவங்களுக்கு என்ன பண்ணும்? இதை கேட்டிருக்க வேண்டிய திருமாவளவன் இன்ன வரைக்கும் கேட்கல, அது எக்ஸ்போஸ் ஆயிருச்சு. அதனால ஏதோ ஒண்ணு பண்ணணுமேனு ஒரு நீஜக் ரியாக்ஷனா இதை பண்றாரு. அவ்வளவுதான்.
ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க சொன்ன மாதிரி எப்படி வந்து இந்த அரசியல் நிகழ்வுகள், அதுவும் வந்து இமானுவேல் சேகரன் அந்த நினைவு நாள்ல வந்து இப்படி ஒரு நல்ல ஒரு அதாவது வந்து எதிர் நீச்சலோட seeman வந்து களம் இறங்கி இருக்கிறாரு. பார்ப்போம் இந்த மது ஒழிப்பு மாநாடு வந்து எப்படி போக போகுது, அதுக்கு எப்படி நேர்வினை எதிர்வினை எப்படி வரப்போகுதுன்றதை வந்து நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். நிச்சயமா இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.